Iran China கிட்ட இருந்து வாங்கி இருக்கக்கூடிய ஒரு பொருளை பத்தி இன்னைக்கு அதிகமான அளவுல நெட்டிசன்கள் தேடிக்கிட்டு இருக்காங்க. அது என்ன பொருள், அந்த பொருளை வச்சு iran என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறது தான் கேள்வி. ரெண்டாவது, ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில நடக்கக்கூடிய பஞ்சாயத்தை எப்படியாவது பேசி சரி பண்ணிடணும்னு துருக்கியில பஞ்சாயத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுல ஆப்கானிஸ்தானுடைய தலைவர் ஒருத்தர் போட்ட குண்டு பாகிஸ்தானுடைய பிரதமர் shebazsharifஐ கண்ணீர் கடல்ல மூழ்க வச்சிருக்கு. அப்படி என்ன அவங்க கேட்டாங்க, இவங்க எதனால அழுதாங்க? மூணாவது, பங்காளி சண்டை கேள்விப்பட்டிருப்போம். ஜியோனிஸ்டுகளுக்கும் இஸ்ரேலியர்களுக்கும் இப்படி ஒரு சண்டையா அப்படின்னு ஒரு பெருந்திரளான கூட்டத்துக்கு நடுவுல போலீஸ்காரங்க யார் யார் அடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான். அது ஒரு காமெடியான வீடியோ. யார் இதை ரசிப்பாங்கன்னு உங்களுக்கே தெரியும். நீங்கள் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வங்கதேசத்தில் நடக்கக்கூடிய பஞ்சாயத்து உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் தெரியாத ஒரு விஷயம் இருக்கு. இந்தியாவினுடைய மேப்பை வச்சு வங்கதேசம் விளையாண்டுருக்காங்க. அந்த விளையாட்டு என்ன? பாகிஸ்தான் இன்னொரு புறம் நம்முடைய சல்மான் கான் இருக்கார்ல, அவரை ஒரு லிஸ்ட்ல சேர்த்திருக்காங்க. அது என்ன லிஸ்ட்டு? இது இந்தியர்களை கொந்தளிப்புல ஆழ்த்திருக்கா? இந்திய சினிமா துறை பற்றிய ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தையும் சேர்த்து வச்சு நம்ம பார்த்துடலாம். வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது Prasad signature. Prasad signature media broadcasting private limited. நீங்க நியூஸ் ரீடரா மாறணுமா? கண்டென்ட் கிரியேட்டரா உருவாகணுமா? சேட்டலைட் சேனல்ல ரிப்போர்ட்டரா வேலை பார்க்கணுமா? டாக்குமெண்ட்ரி மேக்கிங்ல இருந்து ஜேர்னலிசம் பற்றிய முழுமையான பயிற்சி பெற உங்களுக்கான அருமையான வாய்ப்பு. எங்களை தேடி வாங்க. ஆன்லைன் மற்றும் நேரடி பயிற்சி வகுப்புகளும் சர்டிபிகேட் கோர்ஸாவே கத்துத்தரும். மீடியா துறையில் பத்து ஆண்டுகளுக்கு மேல அனுபவம் உள்ளவர்கள் பயிற்சி கொடுப்பார்கள். வாய்ஸ் ஓவர் தொடங்கி வாய்ஸ்லெஸ் பீப்புளுக்காக உங்களை சிறந்த ஜேர்னலிஸ்டா உருவாக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு. ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்ல ஜூனியர் ஜேர்னலிஸ்ட்ங்கிற பேர்ல ஒர்க் ஷாப்பும் கண்டக்ட் பண்ணி கொடுக்கிறோம். மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா கடந்த பதினைந்து ஆண்டுகளா கல்வி நிறுவனங்களுக்கு நிகழ்ச்சிகளும் நடத்தி தரோம். தொடர்புக்கு double nine double four seven nine zero triple three nine triple four nine three five nine two four Prasad signature at Gmail dot com. Dolo அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ். அது எங்கே இருக்குது அப்படின்னா துருக்கியில் இருக்குது. துருக்கியில் அதிபர் எர்டோகன் இருக்கார். இந்த எர்டோகன் வந்து என்ன பண்ணுறாரு, ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில பிரச்சனைன்னு சொல்கிறீங்க, கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஸோ யூஎஸ் உங்கள்கிட்ட வந்து தலையிடுறதுக்குள்ளே வாங்க, நாங்கள் உட்காந்து பஞ்சாயத்து பேசி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. ஸோ பாகிஸ்தான் அண்டு ஆப்கானிஸ்தானை சேர்ந்த பிரதிநிதிகள் போய் உட்காந்தாங்க. இதில் afghanistan மேலே தப்பு கிடையாது, பாகிஸ்தான் மேலே தான் தப்பு அப்படின்னு taliban கள் தெளிவுபட சொல்லிட்டாங்க. ரெண்டாவது, பாகிஸ்தானுக்கு இருக்கக்கூடிய கோபம் என்னன்னா, நீங்கள் இந்தியாவின் பக்கம் போய் நிற்கிறீங்க அப்படிங்கிறத குறையா சொல்லியிருந்தாங்க. இந்தியா ஒரு ஜனநாயக நாடு, அவங்க பக்கம் போய் நிற்கிறதுல எந்த தப்பும் இல்லை. அப்படின்னா உனக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இருந்து உனக்கு நிறைய ஆயுதங்கள்லாம் கொடுத்து உதவி பண்ணனே taliban, எங்களை மறந்துட்டியே நீ அப்படின்னு பாகிஸ்தான் கொந்தளிக்கிறாங்க.
இன்னொரு புறம் இப்போ நாங்கள் சுதந்திரம் பெற்ற நாடு afghanistan, அப்போது எங்களுக்குரிய மரியாதையை நீ கொடுத்தாகணும், நீ கொடுக்க மாட்ற. அதே நேரத்தில் நீ அமெரிக்கா கிட்ட அடிமையாக இருந்துட்டு போ, எங்களுக்கு அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. பட் உன்னுடைய நாட்டுக்குள்ள அமெரிக்காவுடைய ட்ரோனையோ அமெரிக்காவினுடைய துறைமுகத்தையோ அமெரிக்காவினுடைய இராணுவத்தையோ நீ வரவழைச்சிக்கலாம், தங்க வச்சுக்கலாம், இங்கேருந்து இந்தியாவுக்கு எதிராக நீ செயல்படலாம், அதில் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் எங்களுடைய நாடு afghanistan, எங்களுடைய நாட்டில் அமெரிக்காவினுடைய ட்ரோனோ இல்லை உன்னுடைய ட்ரோனோ இங்கே வந்து பறக்கக்கூடாது அப்படிங்கிறத இங்கே கையெழுத்து போட்டுட்டு நீ கிளம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. பாகிஸ்தானை சேர்ந்த அதிகாரிகளுக்கு கையெழுத்து போட தெரியுமா தெரியலையா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் அந்த கையெழுத்து போடுறதுக்கு shebazsharifக்கு ஃபோன் பண்ணி கேட்டிருக்காங்க. அப்படி மட்டும் ஒரு கையெழுத்தை போட்டுறாத, அமெரிக்காக்காரன்ட்ட என்னால் பதில் சொல்ல முடியாது அப்படின்னு shebazsharifும் சொல்லியிருக்காரு, பாகிஸ்தானுடைய இராணுவ தளபதி முனீரும் சொல்லியிருக்காரு. ஸோ இருவருமே அமெரிக்காவினுடைய அடிமைகள் அப்படிங்கிறது இதில் தெளிவாயிடுச்சு. ஆப்கானிஸ்தான்கள் மட்டும்தான் சிறந்த ஆண்மகன்கள்ங்கிறத நிரூபிச்சுக்கிட்டு இருக்காங்க. தவிர அவங்களுடைய எக்ஸ்போர்ட் அப்படிங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னா russia கிட்ட இப்போ மாறி போச்சு. அவங்க மாதுளை அதிகமான அளவில் விளையிறது எங்கே அப்படின்னா ஆப்கானிஸ்தானில். உலகத்தில் மூன்றில் ஒரு பங்கு விளைச்சல் அப்படிங்கிறது மாதுளையினுடைய விளைச்சல் ஆப்கானிஸ்தானில் தான் இருக்குது. அப்போ இதனுடைய ஏற்றுமதி வந்து அமெரிக்காவில் சில இடங்கள்ல அது தடை செய்யப்பட்டது. அதை பற்றி எல்லா செய்திகள்லாம் உங்கள் கண்ணில் படுற மாதிரி செய்திகள் வந்து போட மாட்டாங்க. பட் நான் சொல்கிறேன். பட் இந்த மாதுளையை இப்போ என்ன பண்ணுறாங்க, எக்ஸ்போர்ட் பாதிக்குது அப்படிங்கிறதுனால russia அதை வாங்குறதுக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. இதனால ரஷ்யாவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையில நல்ல டைப் இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இந்தியாவோடும் afghanistan நட்புறவு பாராட்டி பாகிஸ்தானுடைய குறுக்கே நாங்கள் அணை கட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்படிப்பட்ட நிலையில russia ஆப்கானிஸ்தானை ஆதரிக்கிறாங்க, afghanistan இந்தியாவோடு நட்பு பாராட்டுறாங்க. இதுல எடப்பட்ட கேப்ல சின்ன பின்னமா சிதஞ்சு நிற்கிறது யாரு? பாகிஸ்தான். பலுசிஸ்தான் அப்படிங்கிற பகுதி பாகிஸ்தானினுடைய ஒரு பகுதி. இந்த பகுதியை ஒரு தனி நாடாக அங்கீகரிக்கணும் அப்படின்னு ஐக்கிய நாடுகள்ல ஏகப்பட்ட கோரிக்கைகளை வச்சுக்கிட்டு இருக்காங்க பலுசிஸ்தானுடைய மக்கள். காரணம் என்னன்னா இவங்களுடைய உழைப்பு china கிட்ட போயிட்டு இருக்கு. அந்த நாட்டினுடைய கனிம வளங்கள் அப்படிங்கிறது china சுரண்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதை பாகிஸ்தான் அரசு கேட்க மாட்டேங்குது. ஏன்னா china கிட்டையும் அவங்க அடிமையா மாறிட்டாங்க. அதனால இந்த நாடே எங்களுக்கு வேண்டான்னு பாகிஸ்தானை விட்டு தனி நாடு கேட்டுக்கிட்டு இருக்காங்க பலுசிஸ்தான். இதை எந்த பேப்பர்ல படிச்சாருன்னு தெரியல சல்மான் கான். உடனே பலுசிஸ்தான் அப்படிங்கிறது தனி நாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. இதை கேட்ட பாகிஸ்தான் கொந்தளிப்பா ஆயிட்டாங்க. உடனே வந்து சல்மான் கானை எங்களுடைய பயங்கரவாதிகள் லிஸ்ட்ல நாங்கள் சேர்க்கிறோம், அவரை நாங்கள் எங்கே பார்த்தாலும் சுட்டு கொன்றுவோம் அப்படிங்கிற மிரட்டலும் எடுத்திருக்காங்க. ஏற்கனவே மான் பஞ்சாயத்தில் சல்மான் கான் எப்படி சிக்கி தவிக்கிறாருன்னு உங்களுக்கு தெரியும். இப்படிப்பட்ட நிலையில இந்த பஞ்சாயத்தை வேற கூடுதலாக தன்னுடைய தோள்ல சுமந்துக்கிட்டு திரிகிறாரு சல்மான் கான். iran வந்து china கிட்ட இருந்து ரெண்டாயிரம் டன் அளவிற்கு சோடியம் பெர்க்ளோரைடை வாங்கியிருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு நல்லா தெரியும். பி டூ பாம்பை வச்சு iran மீது அமெரிக்கா ஒரு பெரிய தாக்குதலை நடத்தினது. பன்னிரெண்டு நாள போரையும் முடிச்சு வச்சுது. இப்படிப்பட்ட நிலையில மறுபடியும் தன்னுடைய அந்த கட்டமைப்பை ஸ்ட்ராங் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ iran china கிட்ட இருந்து வாங்கியிருக்காங்க. ஸோ இதை வச்சு தன்னுடைய அந்த அணுசக்தி தளத்தை மறுபடியும் கட்டமைப்பதற்கான வாய்ப்பை iran உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. இது அமெரிக்காவினுடைய கண்ணிலையும் பற்றுச்சு. நேற்றைய தினம் தி வால் ஸ்ட்ரீட் இதை பற்றிய செய்திகளை ரொம்ப பெரிய அளவில் போட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று விடுதலைக்கு பிறகு வங்கதேசம் டோட்டலாக மாறிப்போச்சு. பாகிஸ்தானில் இருந்து பிரிஞ்சு போன அந்த வங்கதேசத்தினுடைய இப்போதைய அட்வைசராக இருக்கிறவர் யாருன்னு உங்களுக்கு தெரியும். அவர் முழுக்க முழுக்க அமெரிக்காவினுடைய அடிமை. நோபல் பரிசு கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்தினாலேயே அவர் அமெரிக்காவுக்கு அடிமையாக மாறிட்டார். அப்படிப்பட்டவரை மீட் பண்றதுக்காக பாகிஸ்தானுடைய ஜெனரல் ஷாகிர் ஷாம்ஷாட் அப்படிங்கிற நபர் வந்து வந்திருக்கார். அப்போ அவர்கிட்ட ஒரு மேப் ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருக்காரு வங்கதேசத்தினுடைய அந்த அட்வைசர். என்ன அப்படின்னா, அசாம் மற்றும் பிற வடகிழக்கு மாநிலங்களை பாகிஸ்தானோடு இணைத்த ஒரு பகுதியாக காமிச்சு அந்த மேப் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது வேணும்னே இந்தியாவை வம்பிழுக்கக்கூடிய ஒரு சம்பவமா மாறி இருக்குது. அசாம் பகுதியை பாகிஸ்தானோடு இணைந்த மாதிரி காமிச்சிருக்கிறது பெரிய அளவிலான சர்ச்சைக்கு வித்துட்டு இருக்கு. அதே நேரத்துல வங்கதேசம், பூட்டான், இந்தியா, மியான்மர், நேபாளம், இலங்கை, தாய்லாந்து பிம்ஸ்டெக் அப்படிங்கிற அந்த கூட்டமைப்பை உடைக்கிறதுக்கு அமெரிக்கா செய்யக்கூடிய சதி வேலை இது அப்படின்னு அரசியல் தெரிஞ்சவங்க இந்த ஸ்டேட்மெண்ட்டை மையப்படுத்தி சொல்றாங்க. வங்கதேசத்தை பத்தி பேசும்போது ஷேக் ஹசீனாவை பத்தி பேசாம இருக்க முடியாது. அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காங்க, நான் வங்கதேசத்தில் இருக்கிறத விட டெல்லியில் ரொம்ப சேஃபாக இருக்கேன், டெல்லியை விட்டு மூவ் ஆகிற மாதிரியான ஐடியா எனக்கு கிடையாது அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காங்க. எல்லாருக்குமே இந்தியா வந்து ஒரு சொர்க்க பூமியாக மாறி போயிடுச்சு. பட் இந்தியாவினுடைய பிரதமர் மோடி அவர்கள் பீகாரிகளை அங்கிருந்து தமிழ்நாட்டுக்கு அனுப்பி தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க பீகாரிகளை அடிச்சுட்டாங்க அப்படிங்கிற ஒரு புகாரை சொல்லி பீகாரில் ஓட்டு வாங்குறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுதான் பிஜேபியினுடைய ஸ்டைல். துருக்கியினுடைய அதிபர் எர்டோகன் வந்து ஜெர்மனியினுடைய அதிபர் மெர்ஸை சந்திக்கிறார். அப்போ சந்திக்கும் போது ரெண்டு பேரும் ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் நடக்குது. அந்த வீடியோ கூட உங்களுக்கு நான் ப்ளே பண்ணுறேன். அப்போது துருக்கியினுடைய அதிபர் சொல்கிறாரு, ஹமாஸ் கிட்ட அணு ஆயுதங்கள் இல்லை, ஆயுதங்கள் இல்லை, வலிமையான ஆர்மி கிடையாது, இருந்தாலும் இஸ்ரேலை எதிர்த்து ரெண்டரை வருஷத்துக்கு மேலே சண்டை போட்டாங்க. யாரோட ஆயுதங்கள் israel கிட்ட இருக்கு? அமெரிக்காவினுடைய ஆயுதங்களும் இருக்கு. இப்போ அப்படி இருந்தா கூட ஹமாஸ் எதிர்த்து சண்டை போட்டு இன்ன வரைக்கும் திராணியோடு போராடிக்கிட்டு இருக்காங்க. சீஸ் ஃபயர்னு ஒன்று அறிவிக்கப்பட்டுருச்சு. மறுபடியும் அந்த gaza மக்கள் மீது israel தொடர்ச்சியாக போர் பண்ணுறது நீங்கள் ஜெர்மன் டிவியில் பார்க்குறதே இல்லையா? அப்படி ஒரு சம்பவத்தை யூரோப்பியன் யூனியன்லாம் நீங்கள் கேள்விப்பட்டதே இல்லையா அப்படிங்கிற ஒரு கொஸ்டினை வந்து கிண்டலாக வச்சுருக்கார். பட்டு ஜெர்மனுடைய சான்சலர் என்ன பண்ணுவார் பாவம், அவருடைய நாடே வந்து இப்போது நிதி நிர்வாகத்தில் ரொம்ப பெரிய அளவில் அடி வாங்கியிருக்கு. ஸோ எல்லாத்துக்கும் சிரிச்சுக்கிட்டே அவர் வாட்டுக்கு மழுப்பலாக பதில் சொல்லிட்டு போயிட்டார். இதெல்லாம் விட டாப்பான நியூஸ் என்னன்னா, சப்பாத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சதுக்கம். இது எங்கே இருக்குன்னா Jerusalem இல் இருக்குது. இந்த Jerusalem இல் இருக்கக்கூடிய இந்த சதுக்கத்தில் ஒரு யூதர்கள் எல்லாரும் ஒன்றா சேர்றாங்க, ஜியோனிஸ்டுகள் எல்லாம் ஒன்றா சேர்றாங்க. இந்த ரெண்டு குரூப்பு தனித்தனியாக பிரிஞ்சு சண்டையிடக்கூடிய காட்சிகள் அரங்கேற போகுது. அப்போது ஜியோனிசிய காவல்துறை என்ன பண்ணுறாங்க, இந்த யூதர்களை வந்து அடித்து விரட்டுறாங்க. இந்த காட்சி அரங்கேறுது. எதுக்குடா இந்த பஞ்சாயத்து இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஒரு புறம் ஜியோனிஸ்ட் என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கும் யூதர்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. யூதர்கள் என்ன சொல்கிறாங்க, ஜியோனிஸ்டுகளுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்குடா இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் இதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டால், இஸ்ரேலுங்கிற நாடு பாலஸ்தீனத்தில் இருந்து ஒரு பகுதியை பிரித்து எடுத்துக்கிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் அவங்க சுதந்திரம் வாங்கினாங்க. இப்போ இந்த இஸ்ரேலுங்கிற தேசமே யூத நாடு கிடையாது, யூதர்களுக்கு சொந்தமானது கிடையாது, அது ஜியோனிஸ்டுகளுக்கு சொந்தமானது அப்படின்னா இந்த இரு தரப்பினரும் இப்போ பிரச்சனையை உண்டாக்குறாங்க. இந்த விஷயத்தை நீங்கள் நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா, இவ்வளோ பெரிய போராட்டம் நடக்குது உலகளாவிய அளவில், இதை ட்விட்டரில் அதிகமான பேர் பகிர்ந்துக்கிட்டு இருக்காங்க. இது யூதர்கள் மற்றும் ஜியோனிஸ்டுகளுடைய ராஜதந்திரமாக பார்க்கப்படுது. பாலஸ்தீன் அப்படிங்கிற தேசத்திலிருந்து தான் israel உருவாச்சு அப்படிங்கிற அந்த பிம்பத்தை மறைக்கிறதுக்கு இப்போ இஸ்ரேலுங்கிற நாடு ஜியோனிஸ்டுகளுக்கா இல்லை யூதர்களுக்கா அப்படிங்கிறத நோக்கி நகர்றாங்க. இந்த இடம்தான் அவங்க செய்யக்கூடிய ராஜதந்திரமான ஒரு நடவடிக்கை. இதில் பாலஸ்தீனர்களுடைய தேசம், பாலஸ்தீனர்களை பற்றிய பேச்சு, இப்படிப்பட்டு நடக்கக்கூடிய போராட்டங்களால் அது கரைந்து போக வைப்பதற்கான பெருமுயற்சியாக அவங்க எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பார்ப்போம் யார் ஜெயிப்பா யார் தோப்பா அப்படிங்கிறத. என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி. Prasath signature media broadcasting private limited. நீங்க நியூஸ் ரீடரா மாறணுமா, கண்டென்ட் கிரியேட்டரா உருவாகணுமா, சேட்டலைட் சேனல்ல ரிப்போர்ட்டரா வேலை பார்க்கணுமா, டாக்குமெண்ட்ரி மேக்கிங்ல இருந்து ஜேர்னலிசம் பற்றிய முழுமையான பயிற்சி பெற உங்களுக்கான அருமையான வாய்ப்பு. எங்களை தேடி வாங்க. ஆன்லைன் மற்றும் நேரடி பயிற்சி வகுப்புகளும் சர்டிபிகேட் கோர்ஸாவே கத்துத்தரும். மீடியா துறையில் பத்து ஆண்டுகளுக்கு மேல அனுபவம் உள்ளவர்கள் பயிற்சி கொடுப்பார்கள். வாய்ஸ் ஓவர் தொடங்கி வாய்ஸ்லெஸ் பீப்புளுக்காக உங்களை சிறந்த ஜேர்னலிஸ்டா உருவாக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு. ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்ல ஜூனியர் ஜேர்னலிஸ்ட்ங்கிற பேர்ல ஒர்க் ஷாப்பும் கண்டக்ட் பண்ணி கொடுக்கிறோம். மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா கடந்த பதினைந்து ஆண்டுகளா கல்வி நிறுவனங்களுக்கு நிகழ்ச்சிகளும் நடத்தி தரோம். தொடர்புக்கு double nine double four seven nine zero triple three nine triple four nine three five nine two four Prasath signature at Gmail dot com.